ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷார்ஜாலேருந்து ஜபல் அலி வந்தோம்ல, இப்போ மறுபடியும் வந்து பழைய கேம்புக்கே போகிறோம். அதனால் வந்து திங்ஸ்லாம் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டாச்சு. உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கும், பழைய கேம்புக்கு போகிறது, பின்ன அங்கேருந்து இங்கே வந்த கேம்பு அதெல்லாம் இருக்கும். இப்போ வாங்க நம்ம பேக் பண்ண ஜாமான்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. இதான் நம்ம திங்ஸ்லாம். இதில் வந்து புதுசாக இங்கே வந்து வாங்கினேன் ஜபல் அலியில் வந்து துணி காய வைக்கலான்ட்டு. இது ஒன்று. இது வந்து பக்கெட்டில் வந்து எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டாச்சு. திங்ஸ்லாம் கொஞ்சம் ஒரு கவர்லேயும் ஒரு ஷூ கேஸ்லையும் எடுத்து வச்சுட்டாச்சு. அரிசி மூட்டை இருக்குது பாதி. இங்கே இந்த துணிலாம் எல்லாத்தையும் எடுத்து தான் இந்த ஷூ கேஸில் வச்சுட்டாச்சு. பெட்ஷீட்லாம் மடிச்சு வச்சுட்டாச்சா. இங்கேயும் ஒரு பக்கெட்டில் இருக்குதா. கீழே பாருங்கள், ஃபுல்லாக காலியாக இருக்கும். எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுட்டாச்சு. இதையும் அப்படியே போக போக அப்படியே எல்லாத்தையும் வண்டியில் எடுத்து போட்டுன்னு போயிட்டே இருக்க வந்தான். இந்த ஸ்பீக்கர்லாம் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கிறேன். எடுத்துன்னு போக வந்தான். என்ன பண்ணுறது, இதெல்லாம் பார்க்க பார்த்து ஊருக்கு போகிற நினைப்பு தான் வருது. எங்கேருந்து ஊருக்கெல்லாம் போத்து போவோம். மறக்காமல் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம், யார் யார் இந்த மாதிரி ரூம்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்கன்ட்டு. ஆனால் எனக்கு ரொம்ப இதை வந்து ரெண்டாவது வாட்டி இது மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் விட்டுட்டு மறுபடியும் அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற பழைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணாலும் அது ஒரு ஜாலி தான். ஆனால் இருந்தாலும் புது ஃப்ரெண்ட்ஸ்லாம் விட்டுட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.